ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து பொங்கல் போட்டி வச்சாங்க. பொங்கல் போட்டியில் நானும் எங்கள் பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டு வாங்கின பரிசு பாருங்கள். ஸ்டக்காகி நிற்குது. இப்போ வந்து இதில் எத்தனை பொருள்னு பார்த்தோம்னா, இது வந்து பதினஞ்சு பொருள் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாம்பால் தட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாம்பால் தட்டு இது மாதிரி ரெண்டு கொடுத்தாங்க. ஒன்று வந்து இங்கே இருக்குது, இன்னொன்று வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரை ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. புரியுதுங்களா? இது எதுக்குன்னா, இப்படி முகத்தை சாய்ச்சி கண்ணில் பிஸ்கெட் வச்சு அப்படியே லைட்டாக வந்து கீழே விழாத சாப்பிட்றதுக்கு இந்த தாம்பால் தட்டு கொடுத்தாங்க. அதில் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ். இன்னொரு தாம்பால் தட்டு கொடுத்தாங்க. அது வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டேன். பாருங்கள், என்ன எத்தனை இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரெண்டாவது ப்ரைஸு. இதில் வந்து எந்த போட்டி விளையாண்டேன் சரியான ஞாபகம் இல்லை. இது வந்து ரெண்டாவது ப்ரைஸ் கொடுத்தாங்க. இது ஒரு தாம்பால் தட்டு. இந்த டைம் எல்லாமே அதிகமாக தாம்பால் தட்டு சாப்பிட்ற தட்டு மாதிரி தான் கொடுத்தாங்க. பாருங்க, இது இதோட ரெண்டு. இது பாருங்க, இதுவும் தாம்பால் தட்டு தான். இதோட மூணு. பாருங்க, இதுவும் தாம்பால் தட்டு தான். இது வந்து நாலாவது. இதை பாருங்க, இது வந்து நான் போட்ட கோலம் இல்லையா, அந்த கோல போட்டிக்கு ரெண்டாவது ப்ரைஸ். போன வருஷம் வந்து சில்வர் குடம் கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த தட்டு, இதில் எல்லாமே சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு எல்லாமே வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டாவது ப்ரைஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, இதுவும் பிளேட் தான். அழகாக உள்ளே வந்து பூ போட்டிருக்கு, எல்லாத்துலேயுமே பூ போட்டிருக்கு. இதுவும் ஒரு பிளேட் தான். பாருங்க, இது ஒரு சாப்பிட்ற தட்டு மாதிரி அழகாக ரோஸ் போட்டிருக்கு. கப்பு.
இது ஸ்மைல் வச்ச கப்பு, கிளாஸ், பெரிய கிளாஸ். இது கொஞ்சம் சின்ன கிளாஸ், இதுவும் சின்ன கிளாஸ். பேனா, நான் வந்து கட்டுரை எழுதினேன் இல்லையா, கட்டுரை எழுதின எழுதுனதுக்கு பேனா, எக்ஸோ பேனா. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பதினஞ்சு பரிசு. போன வருஷம் குடம் கொடுத்தாங்க, சக்கரை டப்பா கொடுத்தாங்க. இந்த வருஷம் நிறைய பிளேட்டு, தாம்பால் தட்டு தான் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், உங்கள் ஊர் பொங்கல், உங்கள் ஊரில் வந்து பொங்கல் போட்டிக்கு வந்து நீங்கள் வந்து விளையாண்டீங்களா, எத்தனை இது மாதிரி பரிசு வாங்கினீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த வருஷம் விளையாண்டு பரிசு வாங்கினது இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பரிசு வாங்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எங்களால் வீடியோ போட டைம் இல்லை, அதனால சொல்லிட்டு இப்போ தான் வீடியோ போட்டுருக்கோம். பாய்.